Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு கவலையோடு இருப்பாங்க. என்னை யாருமே விசாரிக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கலக்கத்தோடு, என்னை தேடவும் யாரும் இல்லை, எனக்கு ஆறுதல் கூறவும் யாரும் இல்லை, என் மேல யாருமே அக்கறையா இல்லை, நான் தனிமையா இருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப கலக்கத்தோடு இருப்பாங்க. நீங்க ஒண்ணு மாத்திரம் ஞாபகம் வச்சு, உங்களை விசாரிக்கிற தேவனா என் ஆண்டவர் இருக்கிறார். அவர் நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்கிறாரு. எப்படி சொல்றீங்க பிரதர் அப்படிங்கிறீங்களா? ஒரு வசனத்தை கூட நீங்க பாருங்க. லூக்கா பன்னெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல இப்படி சொல்லுது, ஆண்டவர் நம்முடைய தலை முடிய கூட எண்ணுகிறவரா இருக்கிறார். நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த தலை வாடுறப்போ ரெண்டு முடி மூணு முடி சிந்துதுன்னு வச்சுக்கலாம், அதை என்ன பண்ணுவோம்? அதை வாரி அப்படி கொட்டியில போட்டுக்குவோம். சிலர் அதை கூட பண்ண மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அதை கூட எண்ணுகிறவரா இருக்கிறார். அப்போ நம்ம முடியே அவரு பார்க்கிறவரு, எண்ணுகிறவரா இருக்கிறாருன்னா நம்மளை கண்ணோக்கி பார்க்க மாட்டாரா? நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிக்க மாட்டாரா? நம்மளை விசாரிக்க, அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். என் முடியையே, சிந்தி போகிற முடியையே, இன்னும் சொல்லணும்னா அவர் அனுமதி இல்லாம இந்த முடி கூட என்ன பண்ணாரா? கீழே சிந்தாரா. அப்போ நம்ம மேல அவ்வளவு பிரியமாய் ஒருவர் இருக்கிறார். நீங்க ஏங்க மனுஷன் நம்மளை விசாரிக்கல, நம்மளை நேசிக்கலன்னு சொல்லி கிளம்புங்க. ஆண்டவர் இருக்கிறார். அந்த வசனத்துல அப்படியே நீங்க வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா, ஆகையால் பயப்படாதிருங்க. ஏன் உங்களுக்கு பயம்? யாருமே உங்களை விசாரிக்கலன்னு சொல்லி ஏன் உங்களுக்கு பயம்? ஆண்டவர் இருக்கிறார். அப்படியே வாசிங்க. அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அடைக்கலான் குருவியை நான் போஷிக்கிறேன், காட்டு புஷ்பத்தை நான் போஷிக்கிறேன். இப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம உங்களை நான் போஷிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஆகவே நம்மளை விசாரிக்க ஆண்டவர் இருக்கிறாரு. நீங்க தனிமையா ஃபீல் பண்ணாதீங்க. யாரும் உங்களை வந்து கேட்கலையே, எனக்கு சப்போர்ட் இல்லையே, என் மேல அக்கறையா இருந்து சாப்பிட்டியா, என்ன பண்ற, என்ன செய்யற அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஒரு ஆள் இல்லையேன்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. நம்மை நேசிக்கிற ஒரு தகப்பன் உண்டு, நம்மை விசாரிக்கிற ஒரு தகப்பன் உண்டு. அவர் தான் நாம ஆராதிக்கிற, நாம நம்புகிற, நாம விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்நாளில கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறாரு. யாரும் என்னை எதுவும் கேட்கல, என்னை விசாரிக்கல, என்னை கண்டுகொள்ளல, நான் தனிமையா இருக்கிறேன், அனாதையா இருக்கிறேன்னு சொல்லி ஒரு வேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்கன்னா, ஆண்டவர் சொல்கிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவராக. ஆண்டவர் இப்படிதான் சொல்றார், நான் உன்னை விசாரிக்கிற தேவனா இருக்கிறேன். நான் அடைக்கலான் குருவியை போஷிக்கிற போது உன் முடியை நான் எண்ணி வச்சுட்டு இருக்கிறேம்மா, உன் சிந்துகிற முடியை நான் எண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். இப்படி இருக்கும் பட்சத்துல உன்னை நான் கண்ணோக்கி பார்க்காம இருப்பேனா?
ஆஹ் உன்னை நேசிக்காம இருப்பனா அப்படி சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் நம்மை ரொம்ப அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே அவரை பாருங்க, மனுஷனை பார்க்காதீங்க. மனுஷன் இன்னைக்கு நேசிப்பான், நாளைக்கு நேசிக்காம போவான். ஆண்டவர் மாறாதவர், சதா காலங்களில் நம்மளோடு கூட இருப்பேன்னு சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆகவே கர்த்தரை நோக்கி பாருங்க, அவரே உங்கள் அழைப்பு, அவரே உங்கள் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.